வணக்கம். இந்த பதிவில் ராகு தசை மேச லக்னக்காரர்களுக்கு பன்னெண்டு வீடுகள் அமர்ந்தாலும் ராகு தசை நடப்பில் இருந்தாலும் இவர்களுக்கு எந்த மாதிரியான பலன் நடக்குன்றதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ராகு தசை ஒரு வீட்டில் அமர்ந்தார்னா அந்த வீட்டின் அதிபதி போலவே செயல்படக்கூடிய ஒரு தன்மை உடையவர். அதே போல் ராகு அமர்ந்த இடமானது திரிகோணமாகவோ கேந்திரமாகவோ இருக்கக்கூடாது. அந்த இடத்த வந்து கெடுக்கக்கூடிய தன்மை ராகுக்கு உண்டு. அதே போல் உபஜயஸ்தானத்தில் இருந்தால் பொருளாதார வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் இதில் ராகு பத்தாம் இடத்துல மட்டும் இருக்கிறது தொழில் அமைப்புகளை சில சிரமங்களை அடிக்கடி நேரிடும். மற்ற இடங்களில் இருக்கிறது சிறப்பு தான். பொதுவாகவே ராகு பன்னெண்டு வீடுகள் எந்த இடங்களில் இருந்தாலும் அந்த வீட்டை கெடுத்து அதனுடைய அதிபதி போல் செயல்படுறதுனால உபஜயஸ்தானன்றது பொருள் ஸ்தானமாக இருக்கிறதுனால அந்த இடங்களில் இருக்கிறது பொருள் வரவு வரும் அப்படின்றத பற்றி உறவு வகையில் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அதுபோல் இந்த ராகு தசைன்றது பதினெட்டு வருடம். ஒருவருக்கு வந்து ராகு தசையானது பதினெட்டு வருட காலம் நடைபெறும். இதனுடைய நட்சத்திரம் மிதுனம் ராசியில் திருவாதிரை, அதே போல் துலாம் ராசியில் சுவாதி, கும்பம் ராசியில் சதயம், இந்த மூன்று ராசிகளை உள்ளடக்கியது தான் அந்த ராகு. அந்த வகையில் ஒரு அதிகமாக அதிகப்படுத்தக்கூடிய தன்மை வந்து ராகுக்கு உண்டு. எந்த ஒரு விஷயத்தையும் பல மடங்கு பிரம்மாண்டமாக செய்யக்கூடியது ராகு. ஒரு விஷயத்தை பெரிதுபடுத்தி காட்டக்கூடியது ராகு. ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் அதை பெருசாக காட்டக்கூடிய ஒரு அமைப்பு ராகுக்கு உண்டு. அதே போல் இங்கே ரிஷப அணி லக்னக்காரர்களுக்கு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பும், அதே போல் குரு அணி லக்னக்காரர்களுக்கு ராகு தசையானது சோதனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இங்கே வந்து என்னென்னா, இங்கே மேசத்திற்கு இவர் எதிர்த்தன்மை உடையவராக இவர் வருவார். ஏன்னா இதற்கு அதிபதியான செவ்வாய் எதிர்த்தன்மை உடையவர், அதாவது பகைவர். ராகு வந்து கடும் பகைவராக செவ்வாய்க்கு வருவார். அதனால் இங்கே மேச லக்னக்காரருக்கு ஆகாத தசை வந்து ராகு தசை. இருந்தாலும் உபஜயஸ்தானங்களில் அமரக்கூடிய அமைப்பில் இங்கே கன்னியில் அமர்றது கூட அவ்வளோ சிறப்பான அமைப்பில். கடன், எதிரிகள் இது போன்ற அமைப்புகளை பெரிதுபடுத்தி காட்டக்கூடிய அமைப்பில் வேலை பளு மட்டும் இங்கே அதிகமாக இருக்கும். மற்றபடி இங்கே ஒரு பெரிய அமைப்பில் மூன்றாம் இடத்துல இருக்கலாம். மூன்றாம் இடத்துல இருக்கும்போது எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பெரிய அளவில் இது பண்ண எடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் புதனுடைய அமைப்புகள் எந்த அமைப்பில் நல்ல ஒரு அமைப்புகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் நட்பு சமம் இது போன்ற அமைப்பு, பகையாகவும் ஆகக்கூடாது, அவர் நீச்சமாகவும் ஆகக்கூடாது. அதே போல் ஆட்சி உச்சம் ஆறாம் இடத்துல அடையக்கூடாது. மூன்றாம் இடத்துல புதன் அமர்வது கூட ஒரு சிறப்பு தான். இந்த அமைப்புகளில் இருக்கும்போது ராகு தசையானது பதினெட்டு வருடம் மூன்றாம் இடத்தில் அமரும்போது சகோதர வகையிலும் நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு அமைப்பையும் கண்டிப்பாக தருவார். அதே போல் இங்கே ஒன்பதாம் இடத்துல கோதண்ட ராகுவாக வருவார். இங்கே அமர்வது கூட நல்ல ஒரு அமைப்பு தான். இங்கே குருவினுடைய தன்மை சிறப்பான, அதாவது எதிர்த்தன்மையான கிரகங்கள் சஷ்டாசக அமைப்பில் இருக்கும்போது நல்ல ஒரு அமைப்பு. இங்கே போய் குரு வந்து நான்காம் இடத்துல உச்ச அமைப்பில் இருக்கும்போது கூட வண்டி வாகனம் வீடு இது போன்ற அமைப்புகளில் உங்கள் தங் தந்தை வழி மூலயமாக தந்தை வழி உறவுகள் மூலயமாக நல்ல உயர் உயர்வான ஒரு அமைப்புகள்லாம் கண்டிப்பாக இங்கே இருக்கும். அதே போல் பெரிய வீடு கட்டுறது, வண்டி வாகனம் வாங்குறது இது போன்ற அமைப்புகளில் இருப்பார். உங்களுடைய தகப்பனாருடைய ஆதரவுடன் அவருடைய சொத்து மூலயமாகவோ இல்லை அவருடைய ஆதரவு மூலயமாக நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இங்கே வந்து டிகிரி விலகி ஒன்பதாம் இடத்துல குரு ப வலுத்திருந்து உங்களுடைய ராசியை பார்ப்பார், உங்கள் உங்களுடைய லக்னத்தை பார்ப்பார். அதே போல் இங்கே டிகிரி பதிமூணு டிகிரி விலகி இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளில் நல்ல ஒரு அமைப்பு தந்தையின் மூலயமாகவும் உங்களுடைய தந்தை வழி உறவுகள் மூலியம் மனதளவில் தெய்வ அனுகூலம் இது போன்ற அமைப்புகளும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்கும். அதே போல் இங்கே ராகு உங்களுடைய லக்னத்தில் வந்து அமரக்கூடாது. இது கடுமையான ஒரு அமைப்பு. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இது போன்ற அமைப்புகளில் உடல் வந்து அடிக்கடி பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஆத்ம பலம், லக்னம்தான் ஆத்ம பலம், விதி இது எல்லாமே லக்னம். அதனால் இதெல்லாமே பாதிக்கப்படும். இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துலேயும் வந்து ராகு இருக்கக்கூடாது. தனவரவு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா மேசம், ரிஷபம், கடகம் இந்த இடங்களில் அமரக்கூடிய கன்னி, மகரம் இந்த இடங்களில் அமரக்கூடிய ராகு சிறப்பான அமைப்பை உடையவர். மூன்று ஆறு பத்து பதினொன்று போலவே ஆம் இடம் எருது சுறா நண்டு கனி இந்த இடங்களில் அமரக்கூடிய ராகு நன்மைகளை தருவார். அந்த வகையில் இரண்டாம் இடத்துல தனவரவு இது போன்ற அமைப்புகளை சுக்கிரனுடைய நிலையை பொறுத்து நல்லாயிருக்கும். பெரிய அளவில் வாக்குறுதி கொட்டு கொடுத்து மாட்டிக்குவீங்க. அதே போல் குடும்ப ரீதியில் பிரச்சனைகள், திருமண தடை இது போன்ற அமைப்புகளை இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு தருவார். சுக்கிரன் நல்லா இருந்தால் அது அதாவது ரெண்டில் ராகு இருக்குன்றாங்க, எனக்கு திருமணம் ஆயிடுச்சுன்னா சுக்கிரன் நல்லா இருப்பார், அதற்கேற்ற தசா அமைப்புகள்லாம் சரியாக இருந்திருக்கும், அதனால் வந்து திருமணம் ஆயிருக்கும். மூன்றாம் இடத்துல இருப்பது சிறப்பு. நான்காம் இடத்துல இருக்கக்கூடாது. தாய் வழி தாய் வழி உறவுகள் மூலியமாக வண்டி வாகனம் இது போன்ற அமைப்புகள்லாம் பிரச்சனையை கொடுப்பார். உடல் ஆரோக்கியத்தை கெடுக்க வைப்பார். இங்கே பகைத்தன்மையும் ஆவார். சந்திரனுக்கு ஆகாத ஒரு அமைப்பு. அதனால் தாய் வழி உறவுகள் சுத்தமாக செட் ஆகாது. தாய்க்கு வந்து அடிக்கடி உடல் பாதிப்பு இது போன்ற அமைப்புகளை தருவார். ஐந்தாம் இடம் சிம்மம், புத்திரர்கள் தடை. அதே போல் உங்களுடைய பூர்வீக அமைப்புகளில் பாதிப்பு, உங்களுடைய தகப்பனார் வகையில் தகப்பனாருக்கு சிம்மத்தில் வந்து ராகு அமர்வது குற்றம். அதே போல் ஆறாம் இடம், இங்கே ஆறுலேயும் அமரக்கூடாது. கடன் அமைப்புகள்லாம் பெரிய அளவில் வாங்கி பெரிய அளவில் மு முதலீடு செலுத்தி தொழில் அமைப்புகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பில், அதே போல் வேலையில் பெரிய பலு பலு அதிகமான ஒரு அமைப்பை தரக்கூடிய அமைப்பு. வேலை நிரந்தரமான ஒரு அமைப்பில் இருக்கும். இங்கே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா வேலை நிரந்தரமான ஒரு அமைப்பில் இருப்பார். எந்த பாவத்தில் அமர்ந்தாலும் அதனுடைய அதிபதியை பொறுத்து பலன் தரக்கூடிய ஒரு அமைப்பு. ஒரு பாவகத்தில் ராகு அமர்றாருன்னா அந்த வீட்டின் பலனை அந்த வீட்டின் அதிபதி எங்கே உட்காந்துருக்காரோ அந்த வீட்டின் பலனையும் சேர்த்து தரக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த வீட்டின் பலன், அதாவது அந்த அதிபதி எந்த வீட்டில் போய் அமர்றாரோ அந்த வீட்டின் பலனை, உதாரணத்துக்கு ராகு ஆறாம் இடத்துல உட்காந்துட்டாரு, புதன் ஏழாம் இடத்துல இருக்கிறாருன்னா இங்கே ஆறாம் வீட்டு பலனை ஏழாம் வீட்டில் தருவார். அதே போல் இங்கே உங்களோட நண்பர்களுடன் சேர்ந்து தொழில் செய்ய வேலை அமைப்புகள், கூட்டு தொழில் இது போன்ற அமைப்புகள்லாம் இங்கே தரக்கூடிய அமைப்பு. அதே போல் உங்களுடைய உங்களுடைய துணைவிய துணைவியின் துணைவியார் இது போன்ற அமைப்புகளில் தொழில் அமைப்புகள்லாம் அமையக்கூடிய ஒரு அமைப்பு, வேலை அமையக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இருக்கும். அவர்கள் மூலியமாக கூட்டு தொழில் அமைப்புகள், மாமன் வகையில் தொழில் செய்வது இது போன்ற அமைப்புகளை தருவார். ஏழாம் இடத்துல ராகு அமரக்கூடாது. உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலியமாக சிக்கல், அதே போல் வாழ்க்கை துணையினுடைய உறவுகள் மூலியமாக சிக்கல், திருமணம் ஆவறதில் தடை, நண்பர்களுக்கு இடையில் தேவையில்லாத சங்கட்டங்கள் இது போன்ற அமைப்புகளை இங்கே தருவார். எட்டாம் இடம் இங்கே இருக்கவே கூடாது. ஆயுள் ஸ்தானம், ஆயுள் பாதிக்கப்படும், வெளிநாட்டு வாழ்க்கை இது போன்ற அமைப்புகளை ராகு தசையில் கண்டிப்பாக இங்கே தருவார். ஒன்பதாம் இடம் பாகியஸ்தானத்தில் ஒரு வகையில் நன்மைனாலும் ஒரு வகையில் ஒன்பதாம் இடம் தகப்பனாரின் வழி மூலியமாகவும் தகப்பனாருக்கும் சில பாதிப்புகளை கொடுத்து நன்மை உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு இங்கே குருவின் தன்மையை பொறுத்து. ஏன்னா இங்கே குருவாகவே வந்து ராகு செயல்படுவார். சனி வந்து இங்கே இருந்தார்னா ஒரு மைனஸ் பாயிண்ட்னா ராகு இருக்கிறது ஒரு வகையில் நல்லது. ஏன்னா இங்கே குருவாகவே செயல்படுவார். அதே போல் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானம். இங்கே நட்பு பலமாக இருக்கிறதுனால மேசக்காரர்களுக்கு சனியினுடைய நிலைமையை பொறுத்து இங்கே நல்ல ஒரு அமைப்பை கண்டிப்பாக அங்கே தருவார். தொழில் அமைப்புகளை பெரிய முதலீடுகள், பெரிய பெரிய அபிப்பிராயங்கள் இது போன்ற அமைப்புகளில் கொடுப்பார். உங்களுடைய எதிர் எதிரி ஸ்தானமும் எட்டாம் இடமும் வலுவில்லாத நிலைமையில் தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். இது ஒரு நுணுக்கம். என்னென்னா பத்தாம் இடத்துல ராகு அமரும்போது ஆறு கூடையவரும் எட்டு கூடையவரும் பலமாக இல்லைன்னா இங்கே உங்களுடைய தொழில் அமைப்பு நல்லாயிருக்கும். பதினொன்றாம் இடம், இந்த பதினொன்றாம் இடத்துல ராகு அமர்வது லாபஸ்தானம், சிறப்பு தான். ஏதாவது மற்ற சுபருடைய பார்வையோ இணைவோ இருக்கும்போது இந்த ராகு தசையில் பண வரவு அதிகரிக்கும். மூத்தவர் வகையில் அனுகூலம், மனதில் இருந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய அமைப்பு. உங்களுடைய லக்னாதிபதியும் வலுவாக இருக்கணும். அதற்கு செவ்வாய் பார்த்தீங்கன்னா நட்பு வள இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அமரும் போதும் நல்ல ஒரு அமைப்பு தான். குருவினுடைய நிலைமை நல்லாயிருக்கும். இது போன்ற அமைப்புகள் இருக்கும் பொழுது நல்ல ஒரு அமைப்பில் இங்கே உங்களுடைய ராசியில் அவர் பாவர் வந்து வலுப்படக்கூடாது, முரட்டுத்தனம் இருப்பார். அதே பதினொன்றில் இருக்கும்போது முன்னும் பின்னுமா ராகு கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்கிறதுனால உங்களுடைய உங்களுடைய கோபத்தையும் அதே போல் உங்களுடைய மூர்க்க குணத்தையும் அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மையை ராகு செஞ்சிருவார். அதே போல் பன்னெண்டாம் இடம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது கூட ஒரு குற்றம் தான். வெளிநாட்டு வாழ்க்கை, அதே போல் இங்கே தூக்கம் பன்னெண்டாம் இடம்ன்றதுனால நே நேரத்துக்கு தூங்க முடியாது. அது போன்ற அமைப்புகள்லாம் இங்கே கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை ராகு கொடுப்பாரு. அதே போல் செலவினங்களை அதிகப்படுத்துவார். இது போன்ற அமைப்புகள் இருக்கும். சுப காரியங்களில் ஈடுபட செய்வார். ராகு பன்னெண்டில் இருக்கும்போது சுப செலவுகள் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். இது போன்ற பதிவிற்கு எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் ஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க என்னுடைய அலைபேசி வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.